வணக்கம். இந்த வீடியோவில் மிகவும் வாசனையுள்ள அழகான ரோஜா குறித்த தகவல்கள் தான் நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ரோஜா, ஒவ்வொரு பூவுமே மிக பெரிய அளவில் பூக்கக்கூடிய ரோஜா. இப்போ நீங்கள் பார்க்குறது லெகர்ஃபீல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ரோஜா ஒவ்வொன்றும் ஹைப்ரிட்டி மாதிரி தனித்தனியாக பூக்கக்கூடியது, கொத்தாக பூக்காது. ஒவ்வொரு காம்புலேயும் நீளமான ஒரு காம்பு வந்து அதற்கு பிறகு இந்த பூ பூக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்பொழுதே தெரியுங்க, அதனுடைய காம்பு பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது. இதை அவ்வளோ அழகான ஒரு வாசனை இருக்குது. நல்ல பெரிய அளவில் பூக்கக்கூடியது. லாவெண்டர், லைட் லாவெண்டர் கலரில் இது பூத்துரும். நாம் எப்போவுமே ஒரே மாதிரியான ஹைப்ரிட்டி ரோசஸ் மஞ்சள், சிவப்பு, வெள்ளை என்று வளர்க்காமல் இப்படி கொஞ்சம் வித்தியாசமான மலர்களை நாம் வளர்க்கும் பொழுது ஒரு அனுபவம் இதிலிருந்து நாம் பெறலாம். ஒவ்வொரு காம்புமே நீளமாக இருந்து பூக்கும் பொழுது இது ஒரு டச் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகான ஒரு அமைப்பில் இது பூத்துரும். பெரிய இதழ்கள், பெரிய பூ. நீங்கள் அழகுக்காகவும் விட்டுறலாம், இல்லை தேவையான அளவில் அது பாதி பூத்த நிலையில் கூட நீங்கள் பறிச்சுக்கலாம். கட் பண்ணி விட விட நிறைய பூக்கள் பூத்துரும். தொடர்ந்து பூக்கக்கூடியது. இதில் என்னென்னா நமக்கு கொத்தாக பூக்கலைனாலும் உடனே உடனே கட் பண்ண இடத்துலலாம் புதிய புதிய கிளைகள் வந்து பூக்கக்கூடியது. லைட் லெவண்டர் கலரில் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப ரம்யமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பூக்கள்லாம் மொட்டில் இருக்குது, இன்னும் பூக்கட்டும். நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இந்த மாதிரி ரோஜாக்களை நீங்கள் வாங்கி வளருங்க, வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் ஒரு வித்தியாசமாக ரொம்ப அழகாக ஒவ்வொரு கிளைக்கும் மொட்டுக்கள் வந்து பூக்கக்கூடிய இந்த பூவை நாம் வளர்த்துடலாம். கிட்டத்தட்ட இது 4 அடிக்கு மேலே வளரக்கூடியது. ஆனாலுமே நம்ம ட்ரிம் பண்ணி வச்சிட்டோன்னா பக்க கிளைகள் வந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும்பொழுது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒவ்வொரு கிளையிலையும் இது பூக்களை வைக்கும் பொழுது. இப்போவே பாருங்கள், இதில் 4 பூக்களும் சின்ன மொட்டுக்கள் 3 இருக்குது. இப்போ நிறைய பூக்கும் பொழுது, இன்னும் செடி வளரும் பொழுது நாங்கள் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறோம். இப்படி பன்னீர் ரோஜாக்களையும் நாம் வளர்ப்போம். இதுவும் வாசனை மலர் தான்.
இருந்தாலுமே இந்த பன்னீர் ரோஜா ஒரு குறிப்பிட்ட நேரம்தான் வாடாமல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஹைப்ரிட் ரோஸ்லாம் இப்போ நம்ம லெகர்ஃபீல்டு பார்த்தோம், அதுவும் கூட வாடாதது. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான வித்தியாச மலர்களையும் எத்தனை மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள், அடர்த்தியாக. இது ஒரு மினியேச்சர் பூக்கட்டும் வீடியோ போடுறேன், ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இதுவும் ஒரு மினியேச்சர். இப்படி பலவித மலர்களை நாம் வளர்க்கும் பொழுது நமக்கு தேவையான அளவில் எடுத்துக்கலாம், பூஜைக்கும் பயன்படுத்திக்கலாம். நம்ம தோட்டமே அழகாகிடும். ரோஜா செடிகளை வளர்க்க வளர்க்க தான் அதில் நமக்கு அனுபவம் கிடைக்கும். நான் என்ன தான் நாம் பல தகவல்களை நாம் பார்த்தாலும் நாம் வளர்க்கும் பொழுது தான் நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த போல் நாம் வளர்க்க முடியும். அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் நம்முடைய அனுபவத்தை நம்ம தோட்ட பராமரிப்பில் கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். எந்த செடிகளும் பாதிப்பில்லாமல் வளர்ந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.